கீரை உருவுறியா கண்ணு?
ஆ ஆமாங்க.
சரி, நானும் கொஞ்சம் உருவி தரேன், கீழே உட்காருவாங்க கண்ணு, வா.
ஆ ஏம்மா?
அம்மா, நான் ஊருக்கு கிளம்பிட்டேன்.
ஆ சரிம்மா.
அண்ணன் உன்கிட்ட எதை கேட்டான்?
என்ன கேட்டுச்சுமா?
ஏதோ நகை கேட்டான், நான் எடுத்துட்டு.
ஏ ஆமாம்மா, மறந்துட்டேன். ஃபோன் பண்ணி சொன்னுச்சு, மறந்துட்டேன்.
ம்.
சரி சரிம்மா, இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
ம் சரி, இந்த கீரை.
அம்மா என்னம்மா கேட்டாங்களே, என்ன கண்ணு கேட்டாங்க?
அண்ணன் வீடு கட்டுது இல்லைங்க, அதுக்கு பணம் கம்மியா இருக்கு அப்படின்னுச்சு.
சரி. ஆ. சரி.
பணம் பத்தலையா, அதனால ப- கொஞ்சம் பணம் இருந்தா கேட்டுச்சு. என்கிட்ட பணம் இல்லைன்னு. சரி ஏதாவது நகை இருந்தா கொடுன்னுச்சு, அதான் கொடுக்குறேங்க.
நீ நகை கொடுத்தாலும் நீங்க அவங்கள்ட்ட வாங்க முடியாது. திருப்பி கேட்கறப்ப நமக்கு மன வருத்தம் தான் வரும். அதனால நீ நகை கொடுக்க வேண்டாம்.
இல்லைங்க, ஆறு மாசத்துல கொடுக்குறேன்னு சொல்லிடுச்சுங்க, கொடுத்துருங்க.
அவங்களால கொடுக்க முடியாது கண்ணு.
ஏங்க விடுங்க, கொடுப்போங்க. கொடுத்துட்டு அது கொடுத்துரும், கொடுக்காத ஆள்லாம் கிடையாது, கொடுத்துரும். கல்யாணம் பண்றப்போ உங்க அம்மா வந்து பதினஞ்சு பவுன் இருந்தாதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. ஆ அந்த நேரம் வீட்டுல பத்து பவுன் தான் இருந்துச்சு.
சரி.
அப்ப அண்ணியோட நகையை தான் வந்து அண்ணன் அண்ணன் சண்டை போட்டு வாங்கி எனக்கு மேல் கொண்டு போட்டு கொடுத்துச்சு. மூணு பவுன் அண்ணிக்கிட்ட வாங்கி அது எடுத்துட்டு வந்த நகையை தான் எனக்கு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இப்ப அவங்க கேட்கும் போது நீங்க கொடுக்க வேணாம்னு சொல்றீங்க. விடுங்க, அதுல மீட்டர் வந்து கொடுத்துரும்.